கும்பே புனர்வசௌ ஜாதம் கேரளே சோழபட்டணே கௌஸ்துபாம்சம் தராதீசம் குலசேகரமாஸ்ரயே. குலசேகராழ்வார் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு மற்றும் வேண்டுகோள். Malayala divyadesa யாத்திரை செல்வதாக உள்ளோம். முன்னமேயே அறிவித்திருந்தேன். பலரும் முன்பதிவு செய்துவிட்டீர்கள். மாசி மாசம் புனர்வசு நட்சத்திரத்தை ஒட்டி ஐந்து நாள் யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மார்ச் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஐந்து நாட்கள். ஏழாம் தேதி மாலை கிளம்பி பதிமூணாம் தேதி பகலில் வந்து சேருவோம். திருநாவாய், திருவித்துவக்கோடு, குருவாயூர், திருவஞ்சிக்களம், திருமூழிக்களம், திருக்காட்கரை என்றெல்லாம் சேவித்து கொண்டு திருவஞ்சிக்களத்தில் மாசி புனர்வசு குலசேகராழ்வாருடைய அவதார நட்சத்திரத்தில் கொண்டாட்டங்களில் பங்கெடுக்க உள்ளோம். பின்னர் திருவல்லா என்னும் திருவல்லவாழ், திருக்கடித்தானம், திருவண்வண்டூர், குட்டநாட்டு திருப்புலியூர், திருச்செங்குன்னூர், திருச்சித்தாறு, திருவாரன்விளை இவற்றையெல்லாம் சேவித்துக் கொண்டு திருவனந்தபுரத்தை அடைந்து அனந்த பத்மநாப சுவாமியை தரிசித்து அடுத்த நாள் திருவாட்டாறு ஆதிகேசவ பெருமான், கடைசியாய் திருவண்பரிசாரம், இப்படி பதிமூணு திவ்யதேசங்களையும் குலசேகராழ்வார் அவதார ஸ்தலமான திருவஞ்சிக்களத்தையும் குருவாயூர் அப்பனையும் தரிசிக்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வரை தான் முன்பதிவு செய்யப்படும். இன்னும் பன்னிரண்டு நாட்களே இருக்கிறபடியால் விரைவில் பதிவு செய்து கொள்ள வேண்டும்னு பிரார்த்திக்கிறேன். கிஞ்சித்காரம் ட்ரஸ்ட் அங்கத்தினர்கள், கடந்த யாத்திரைகளில் வந்திருக்கும் அவர்கள், EnPani விடாமல் கேட்பவர்கள் அனைவரையும் வர வேண்டும்னு அழைக்கிறேன். மணிமணியாய் முத்து முத்தான ஆழ்வார்களுடைய பாசுரங்களை ஆங்காங்கிருந்து அதன் அர்த்தங்களை, ஆழ்ந்த பொருள்களை கேட்டு அனுபவிக்கப் போகிறோம். அடியனுடைய உபன்யாசம், இன்னும் வித்வான்களுடைய உபன்யாசம் எல்லாம் நடப்பதாக உள்ளது. கூடியிருந்து குளிர குடும்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவல்கள் வேணுமானால் உடனடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். திவ்யசூரி ட்ரஸ்ட் மூலமாக இது நடத்தப்படுகிறது. CHENNAI ட்ரஸ்ட் ஆபீஸை கூப்பிடலாம். Two four double nine two seven two eight அல்லது two four double six two seven two eight இந்த நம்பர்களை நீங்கள் கூப்பிடலாம். அதனால் விரைவில் பதிவு செய்து கொண்டு கலந்து கொள்ள வேண்டும்னு பிரார்த்திக்கிறேன். குலசேகராழ்வார் திருவடிகளே சரணம்.